மக்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Ali பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, கூத்தாநல்லூர் பக்கத்தில் சபீக் மஹால் மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மண்டபத்தில் 1000 பேத்துக்கு கல்யாண பிரியாணி எப்படி செய்யறது பார்க்க போகிறோம் மக்களே. வாங்க, எப்படி என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாம் வந்து என் கூட வந்து நீங்களும் பாருங்கள் மக்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, பிரியாணிக்கு தேவையான தக்காளி வந்து அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னா நம்ம ஜாகிர் பாய் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த ஜாகிர் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க வந்திருக்கோம்னா, இப்போ நம்ம ஒரு 1000 பேத்துக்கு சமைக்க சபீக் மஹால் வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ஜாய் பண்ணுவோம், டேஸ்ட்டை பார்ப்போம். ஹலோ மக்களே, எங்க வந்திருக்கோம்னா நம்ம சபி இது 1000 பேத்துக்கு சமையலுக்கு வந்திருக்கோம் சமைக்கிறதுக்கு. அந்த இடத்துல என்னன்னா, இப்ப சமையலுக்கு என்ன தேவை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம மசாலா பிரிக்கிறோம். வெங்காயம், தேவையான தக்காளி, மசாலாக்கள், மில்க் மேடு கஞ்சி பாயாசத்துக்கு எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சிருக்கோம். இப்ப மசாலா பிரிக்க போறோம் நாங்க. இந்த 1000 பேத்துக்குள்ள மசாலா வந்து பிரிச்சிடணும். பிரிச்சாதான் என்னன்னு மக்களுக்கு அடுத்த தடவை செய்யறதுக்கு தெரியும் உங்களுக்கு அளவு.
மக்களே, பிரியாணிக்கு தேவையான காய்கறி அழகா கட் பண்ணி அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மக்களே, இது வந்து பிரியாணிக்கு தேவையான சட்டியை ரெடி பண்ணி அடுப்பில் ஏற்றிட்டாங்க. இந்த சைடு 4 சட்டி பிரியாணி அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்காண்டி. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இந்த சைடு வந்து இந்த 4 சட்டிக்கு பிரியாணி வந்து நல்லா வடிக்கிறதுக்காண்டி இந்த சைடு ஒரு 4 சட்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பிரியாணிக்கு தேவையான அந்த ஒலை சட்டி ரெடி பண்ணி இந்த ஒலை சட்டியில வந்து தண்ணி ஏற்றிட்டாங்க. இந்த சட்டியில வந்து தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க அண்ணன். மக்களே, மழை வந்து நல்லா அடிச்சு நொறுக்குது. மழை சரியான மழை. இந்த மழையிலையும் இங்க பாருங்க, 1000 பேர்த்துக்கு இந்த பிரியாணி அது ஒரு பக்கம் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. அதான் சரியான மழை. மசாலா அதில் அரைச்சி வைக்கிறாங்க.
தயிர் 5 லிட்டர்.
மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கி
உலகத்துல நாலு கொடுத்தாச்சுல? நாலு கொடுத்தீங்களா?
மசாலா நல்லா கோழி எல்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா சட்டிக்கும் இந்த கோழியை ஆட் பண்ணிக்கிறாங்க. மக்களே, அங்கே ஒரு பக்கம் வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடில் ஒரு பக்கம் வந்து பிரியாணிக்கு தேவையான இந்த பச்சடி, தால்ச்சா அதெல்லாம் வந்து இங்கே இந்த சைடு இந்த அண்ணன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இனிப்பு பச்சடி. இது இது வந்து கத்திரிக்காய் பச்சடி.
ஆஹா, எவ்வளவு அழகா தக்காளி ஜாம் கொதிக்குது பாருங்க. ஆஹா, வாவ், சூப்பர். இன்னும் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, எல்லா பருப்பும் இதுல கொஞ்சமா போடணும். நல்லா வந்ததுக்கு அப்புறம் ஓகே பாத்துங்க. ஒன்னும் திக்காகணும், தண்ணியா இருக்கு. ஒண்ணு கொஞ்ச நேரம் தக்காளி ஜாம் ரெடி ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், கோதுமை பாயசம் வச்சிருக்கோம் கஞ்சி. அது வந்து காய்ச்சி முடிச்சு இப்போ மில்க் மேடு சீனிலாம் கொடுத்தாச்சு. சீனிலாம் செட் ஆகணும். ஒரு பாடு டேஸ்ட்டுக்கு ஒரு 20 மில்க் மேடு கொடுக்குறோம். அது வேற லெவலுக்கு தான். அது ஊற்றுனோன்னா வேற லெவலு. ஊற்றுன்னு வச்சிங்களேன் டேஸ்ட்டே தெரியாது. நம்ம வெறும் கோதுமை காய்ச்சி வச்ச மாதிரி இருக்கும். அதனால இது பால் கோவா இதெல்லாம் ஆக்டிவ் பண்ணிக்கணும்னா அதில் முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து போட்டாச்சு. முன்னாடியே மில்க் மேடு லேட்டாக வந்ததுனால இப்போ ஊற்றுறாங்களா உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
நீங்க ஜப்பார் பாய் பிரியாணி தான் பார்த்திருப்பீங்க. இங்க 1000 பேத்துக்கு ஜாகிர் பாய் பிரியாணி, கூத்தாநல்லூர்ல ஃபேமஸான ஜாகிர் பாய் பிரியாணி பாத்துருக்கீங்களா? பாருங்க எப்படி வருது பாருங்க. உள்ள தூக்கி பாருங்க, அங்க பாருங்க எப்படி உழுது பாருங்க, பொல பொலன்னு. ஏ பொல பொலன்னு உழுதா, ஒரே கலரா எப்படி இருக்கு பாருங்க. ஜாகிர்னாவே கூத்தாநல்லூர் ஃபேமஸ் பிரியாணி. மூணாவது சட்டி கூத்தாநல்லூர்லயே ஃபேமஸான பிரியாணி ஜாகிர் பாய் பிரியாணி. ஆனா டைமிங் கிடைக்க மாட்டாரு, சீக்கிரமே புக்கிங் பண்ணணும். ஜாகிர் பாய் பிரியாணினா ஃபேமஸ். வாங்க வாங்க வாங்க, அப்படி பொல பொலன்னு இருக்கு பாருங்க. எல்லா சட்டியும் ஒரே மாதிரியா முறையா இருக்கு. அப்படிதான் இருக்கணும். ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம எவ்வளவு அழகான பிரியாணி. வாங்க, நெய் ஊத்திட்டீங்களா? இந்த மைக்க நம்ம அலிபாயி எட்டிக்கிட்டு ஒரு சேரு போட்டு ஏறி மாட்டுறாரு. நாலாவது செட்டு பிரியாணி. பாவம், அவருக்காக ஒரு லைக்க போட்டுருங்க. போடு, போடு. தூக்கு. எப்படி? இது கொஞ்சம் நிறைய இருக்கு. Okay, super. எப்படி இருக்கீங்க? நான் தான் அஞ்சு கறி சாப்பாடு, திருவாரூர்ல ஃபேமஸ் அஞ்சு கறி சாப்பாடு ஜப்பார் பாய் கூட வந்து எடுத்துட்டு போனார்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அலிபாய் இங்க வந்து கூத்தாநல்லூர்ல புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்காப்புல. பிரியாணி, ஜாகிர் பிரியாணின்னு சொல்லிட்டு பிரியாணிலாம் போடுறாப்புல. நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா சூப்பரா இருந்துச்சு. அவருக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல நம்மளும் ரொம்ப நாள் வேலை பிஸியாக இருக்கிறதுனால நம்ம வீடியோவே போடுறதில்ல. ஃபுட் மாஸ்டர் தமிழ்னு சொல்லிட்டு வீடியோ வச்சுருந்தோம். அது ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல, ஃபாலோ பண்ணவும் முடியல. அதனால தம்பிக்கு ஃபாலோ பண்ணுங்க. தம்பி குள்ளமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் திறமையான ஆள், முறையான ஆள். பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரிவாப்புல. நான் சூப்பர் டைப்பு. வீடியோவும் நல்லா தெளிவாக போடுறாப்புல. அதே மாதிரி நீங்களும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. ஹாய், பாய்.